அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகரம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, எனக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும் தான் நடக்கும். மகரம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நட்புக்கு முக்கியத்துவம் தரக்கூடியவங்களா இருக்காங்க. அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட தயங்க மாட்டாங்க. தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே அர்ப்பணம் செய்யக்கூடியவங்க தான் நம்மளோட மகரம் ராசிக்காரங்க. ஆண்டவனே கண்கண்ட தெய்வம் அப்படின்னு வாழக்கூடியவங்க தான் இவங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல யோசனைக்கும் நல்ல சிந்தனைக்கும் சொந்தக்காரங்களா இருக்காங்க. அடுத்தவங்கிட்ட பேசும் போதும் சரி, ஒரு செயலை செய்யும் போதும் சரி, இந்த செயலை செய்யலாமா, இந்த சொல்ல சொல்லலாமான்னு ஒண்ணுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணி தான் செயல்படுவாங்க நம்மளோட மகரம் ராசிக்காரங்க. எல்லாருடைய வாழ்க்கைக்கும் வழிகாட்டியா இருக்காங்க நம்மளோட மகரம் ராசிக்காரங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில ஒரு குறிக்கோளை பிக்ஸ் பண்ணிடுவாங்க. அந்த குறிக்கோளை அடையிறதுக்காக இரவு பகல் உறங்காம உழைச்சுக்கிட்டே இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் கஷ்டங்கள் வந்தாலும் அதை பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா தனக்கு பிடிச்ச உறவுகளுக்கு ஒரு கஷ்டம்னு வச்சுக்கங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே அப்படிங்கறத மாதிரி தாங்க நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்களும். தான் கெட்டாலும் பரவாயில்ல, தன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே வாழ்க்கையில முன்னேறணும் அப்படிங்கிற பொதுநலத்தோட வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவங்களுடைய எண்ணம் போல இவங்களுடைய வாழ்க்கையும் இனி வரக்கூடிய காலங்கள்ல அழகா மாறப்போகுதுங்க. எண்ணம் போல் தான் வாழ்க்கை அமையும் அப்படிங்கிறத முழுமையா நம்பக்கூடியவங்க தான் நம்மளோட மகரம் ராசிக்காரங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. எண்ணம் போல் வாழ்க்கை, உழைப்புக்கு முக்கியத்துவம் தரக்கூடியவங்க தான் நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்க. இந்த உலகத்துல ஒவ்வொரு மனுஷனோட மனசுலயும் பலவிதமான கேள்விகள் ஓடிக்கிட்டு தாங்க இருக்கும். ஆனா உங்களுடைய மனசுல மட்டும் பல்லாயிரம் விதமான கேள்விகள் ஓடிக்கிட்டு இருக்குதுங்க. நீங்க இந்த நிமிஷம் தோல்வி அடைஞ்சதா உணர்றீங்க. ஆனா நீங்க தோற்கடிக்கப்பட்டீங்களா இல்ல தோத்து போயிட்டீங்களா அப்படிங்கறத முதல்ல பாக்கணுங்க. வாழ்க்கையில தோற்கடிக்கப்பட்டமா இல்ல தோத்து போனோமா அப்படிங்கறத எப்படி கண்டுபிடிக்கணும் தெரியுங்களா? கண்ணாடி முன்னாடி நின்னு கேள்வி கேட்டு பாருங்க, நிச்சயமா அதற்கான பதில் கிடைத்தே தீரும். உங்களுடைய வாழ்க்கையில பலவிதமான ஆசைகளும் கனவுகளும் இருக்குங்க. அந்த ஆசைகளையும் கனவுகளையும் அடையிறதுக்காக நீங்க துளி கூட முயற்சி பண்ணாம சோம்பேறித்தனமா டிவிய பார்த்துக்கிட்டு போனை பார்த்துக்கிட்டு இருந்து அந்த காரியத்துல நீங்க வெற்றி அடைய முடியல அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த இடத்துல நீங்க தோத்து போயிருக்கீங்க. அதற்கு காரணம் முழுமையா நீங்க தாங்க. உங்களை நீங்க மாத்திக்கணும். அதே சமயம் உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஆசைகளையும் கனவுகளையும் நிறைவேற்றுறதுக்காக நீங்க ஒவ்வொரு நாளும் இரவு பகல் உறங்காம உழைச்சிட்டு இருக்கீங்க. அந்த இடத்துல நீங்க அந்த காரியத்துல வெற்றி அடைய முடியல அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த தோல்விக்கு நீங்க காரணம் கிடையாதுங்க. நீங்க இந்த இடத்துல தோற்கடிக்கப்பட்டிருக்கீங்க. இதற்கு முழுக்க முழுக்க காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா உங்க கூடவே இருக்கிற ஒரு சில நண்பர்கள், ஒரு சில சொந்த பந்தங்கள் உங்க கூடவே இருந்து கபடதாரி வேடமிட்டு உங்க வாழ்க்கைய ஏமாத்திட்டாங்க, உங்க வாழ்க்கையவே நாசம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லலாங்க.
நம்பிக்கெட்டவர் யாரையா என்ற பாடல் வந்து நம்மளோட மகரம் ராசிக்காரங்களுக்கு மிகவும் பொருத்தமா இருக்குதுங்க. மகரம் ராசிய நம்பி யாரும் கெட்டு போறது கிடையாதுங்க. இவங்க மத்தவங்கள உயர்த்திக்கிட்டு தாங்க இருக்காங்க. மகரம் ராசிக்காரங்க துணிச்சல் உடையவங்களா இருக்காங்க. அடுத்தவங்க செய்ய முடியாது ஒதுக்கி வச்ச வேலைய கூட அழகா திட்டம் தீட்டி செயல்படக்கூடியவங்களா இருக்காங்க. எந்த ஒரு விஷயத்தையும் தெளிவாகவும் தைரியமாகவும் பேசும் திறமை இவங்க கிட்ட இருக்குதுங்க. இவங்க அசால்ட்டா முடிவெடுக்கும் தைரியம் உள்ளவங்களா இருக்காங்க. ஒரு வயல்ல அறுவடைக்கு முன்னாடியே எவ்வளவு விளைச்சல் வரும் அப்படிங்கறத நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்கனால கணிக்க முடியுங்க. மகரம் ராசிக்காரங்களுக்கு தோல்வியே கிடையாதுங்க. இவங்க மத்தவங்களுக்கு நம்பிக்கையையும் நல்லதையும் செய்யறாங்க. சரியான திட்டமிடல் இருந்தும் தவறான கூட்டணியால இவங்க பின்னடைவை சந்திக்கிறாங்க. அரசியல்ல தவறான கூட்டணி அமைஞ்சதுன்னு வச்சுக்கோங்க, ஆட்சியில இழந்த கட்சியை போலதாங்க நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்களும். சரியான கூட்டணிய தேர்ந்தெடுக்கணுங்க. இல்லைன்னா தனித்து ஜெயிக்கும் திறன் படைத்தவங்களா நீங்க உருவாக போறீங்க. சினிமா தயாரிப்பாளர் ஒருவர் குறைந்த பட்ஜெட்ல படம் எடுக்க ஆசைப்பட்டாருங்க. கடன் வாங்கி படம் எடுத்தாரு. இயக்குனரை நம்ப வேண்டான்னு ஆசிரியர் அறிவுரை கூறினாரு. அவர் அதை கேட்டுட்டு படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றது. மகரம் ராசிக்காரங்க மத்தவங்களை நம்பி பின்தொடரக்கூடாதுங்க. நீங்க உங்களோட சொந்த கனவுகளை நிறைவேற்றினால் நஷ்டம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் கவனமா வாழ்றது ரொம்பவும் நல்லதுங்க. மகரம் ராசிக்காரங்களுக்கு வெளியிலிருந்து வில்லன் கிடையாதுங்க. வீட்டுக்குள்ளேயே உங்களுக்கு வில்லன் இருப்பாங்க. நீங்க தொடர்ந்து செய்யும் விஷயத்தை நிறுத்துவாங்க அல்லது உங்களோட லாபத்தை அனுமதிக்க மாட்டாங்க. மகரம் ராசிக்கு தானாகவே நல்ல பெயர் கிடைக்குங்க. ஆனா குடும்பத்துல இருக்கிறவங்களே உங்களை கெடுப்பாங்க. சிலருக்காக நீங்க உங்களுடைய அனைத்து விஷயங்களையும் விட்டு கொடுப்பீங்க. நீங்க தோல்வி அடைஞ்சா கூட பரவாயில்ல, என் குடும்பம் எனக்கு முக்கியம் அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. ஒரு வீட்ல makaram Rasi இருக்கக்கூடிய ஒரு அம்மா புளிக்குழம்பு வைக்க முடிவு பண்றாங்க. அவங்க அத சுவையா சமைக்கிறாங்க. ஆனா வீட்டுல இருக்கிறவங்க எல்லாரும் மற்ற விஷயங்களை சேர்த்து குழம்ப கெடுத்து விடுறாங்க. மகரம் ராசிக்காரங்களுக்கு பொறுப்பை கொடுத்ததால
அவங்க சிறப்பா செயல்படுவாங்க. இவங்க வெற்றி பெற விடாம தடுப்பவர்கள் தாங்க அதிகமா இருக்காங்க. ஆனா யார் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் துளி கூட கவலைப்பட மாட்டாங்க நம்மளோட மகரம் ராசிக்காரங்க. பொறுப்பா பொறுமையா இருப்பாங்க. அதனால தாங்க நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்க இது நாள் வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் பல கஷ்டத்திலையும் உயிர் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. மகரம் ராசிக்காரங்களுக்கு கடவுளின் ஆசீர்வாதம் நிறைய கிடைக்குங்க. செவ்வாய் உச்சம், முருகன் நேரடியாக இவங்களுக்கு உதவி செய்வாருங்க. மேலும் பெருமாள் நாராயணின் கிருபையும் உங்களுக்கு கிடைக்குங்க. மகரம் ராசிக்காரங்க வீட்டுல நாமம் போடும் பழக்கம் இருக்குதுங்க. பெருமாள் ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு உதவி செய்வாருங்க. நல்ல நண்பர்கள் உங்கள் பக்கம் இருக்க போறாங்க. வீட்டுல இருக்கிறவங்க உங்களை கஷ்டப்படுத்தினா நண்பர்கள் மூலம் கடவுள் உங்களுக்கு நல்லது செய்வாருங்க. நல்ல நண்பர்கள் குருமார்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்க போறாங்க. மனிதர்கள் எல்லாம் உங்களை கெடுக்கணும்னு நினைச்சாலும் ஒரு நாளும் உங்களுடைய சொந்த பந்தங்கள் எல்லாம் கெடுக்கணும்னு நினைச்சாலும் உங்கள் உறவுகளை தாண்டி நண்பர்கள் மீது நம்பிக்கை வையுங்க. வெளியூர் மற்றும் வெளி இடங்கள் சம்பந்தமான மனிதர்கள் குருமார்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. மகரம் ராசிக்காரங்களே மனதுல அமைதி வரணுங்க. எந்த வேலை செஞ்சாலும் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அஞ்சு நிமிஷம் அமைதியா யோசிச்சு பாருங்க. அமைதிதாங்க உங்களுடைய வெற்றிக்கு வழிவகுக்கும். கடவுள் நண்பர்கள் வடிவுல வந்து உங்களுடைய வாழ்க்கைய உயர்த்த போறாருங்க. நல்லதே நடக்குங்க. நல்லது மட்டும் தாங்க நடக்கும்.
கிட்ட ஒரு நல்ல குணம் இருக்குதுங்க. வாழ்க்கையில எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அதை பத்தி கவலைப்பட மாட்டீங்க. ஆனா மத்தவங்களை எல்லாத்தையும் ஈஸியா புரிஞ்சுக்குவீங்க. எல்லாருக்கும் ஓடி ஓடி உதவி செய்வீங்க. கடந்த அஞ்சு வருஷமா மத்தவங்களோட கைப்பாகையே இருந்தது உங்களோட தோல்விக்கெல்லாம் காரணமா இருந்திருக்கு. மத்தவங்களுக்காக உங்களுடைய மனநிலைய மாத்திட்டு வாழ்ந்திருக்கீங்க. குடும்பம், அலுவலகம், அரசியல் போன்ற காரணத்துக்காக நீங்க நீங்களா வாழல, உங்களுடைய கொள்கையை மாத்திருக்கீங்க. ஆனா உங்களுடைய கௌரவத்தை மட்டும் நீங்க விட்டு கொடுக்காம இருந்திருக்கீங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பொறுமையா இருந்ததுக்கு காரணம் என்னன்னு பார்த்தா உங்களுடைய குடும்பத்துக்கு அவ பேர் வந்துடக்கூடாது, உங்களுடைய குடும்பத்துக்கு கெட்ட பேர் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தாங்க பொறுமையா இருந்தீங்க. நீங்க பொறுமையா இருந்ததுக்கு கடவுள் உங்களுக்கு உதவி செய்ய வந்துட்டாரு. பொறுமையா இருக்கிறவங்களுக்கு கடவுள் நிச்சயமா உதவி செய்வாருங்க. அது நம்ம தோல்வி அடைஞ்சிருந்தாலும் சரி, நம்ம தோற்கப்பட்டிருந்தாலும் சரி, அதை பத்தி கடவுள் ஒரு துளி கூட பயப்பட மாட்டாரு. ஏன்னா நீங்க நல்லவங்க. அதனால நல்லவங்களுக்கு கடவுள் எப்பவுமே துணை நிப்பாருங்க. சொல்ல போனா அப்பா குடும்பத்துக்காகவும், குழந்தைங்க அப்பாவுக்காகவும், மனைவி கணவனுக்காகவும் தன்னுடைய வாழ்க்கைய அர்ப்பணம் செஞ்சிடறாங்க. அவங்களுக்காக தான் ஒட்டுமொத்த வாழ்க்கையும் வாழ்றாங்க. அப்படி வாழும்போது நம்ம வாழ்க்கையில தோத்து போறோமா தோற்கடிக்கப்படுறோமா அப்படிங்கிற விஷயம் நம்மளுக்கு தெரியாம போகுது. அதனால நம்ம என்ன பண்ணணும்னு தெரியுங்களா? ரெண்டே ரெண்டு விஷயம் தாங்க பண்ணணும். அப்பதாங்க எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு கிடைக்குங்க.
நம்ம தோத்து போறோம் அப்படின்னா அதுக்கு காரணம் நாம தாங்க. நம்ம எந்த ஒரு முயற்சியும் பண்ணலினா அந்த விஷயத்துல நம்ம தோத்து போயிடுறோம். இதே சமயம் நம்ம தோற்கடிக்கப்படுறோம் அப்படின்னா நம்ம ஏன் தோத்து போ தோத்து போறோம், அதுக்கு காரணம் யாரு, அவங்க கிட்ட இருந்து நம்ம எப்படி விலகி இருக்கணும் அப்படிங்கிற பதிலை நம்ம கண்டுபிடிக்கணும். அப்படி கண்டுபிடிச்சாதான் இருள் நிறைந்த நம்மளுடைய வாழ்க்கையில வெளிச்சம் வரும். நம்மளுடைய வாழ்க்கையும் எல்லார் வாழ்க்கையும் மாறி பிரகாசமா இருக்கும். நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, எனக்காக்கும் முருகனே போற்றி, எல்லாம் நன்மைக்கே. இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில தோல்வி என்ற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய எண்ணம் போலவே உங்களுடைய வாழ்க்கையில வெற்றி மட்டும் நிலைச்சிருக்க போகுதுங்க. சொல்ல போனா இந்த நிமிஷம் வரைக்கும், இந்த நொடி வரைக்கும் நீங்க பல விதமான கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க வாழ்க்கையில கஷ்டம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையும் அமோகமாக இருக்க போகுது. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுது. புதுசா நகைகள் வாங்க போறீங்க, நிலம் வாங்க போறீங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் கைகூடி வரப்போகுது. குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை பேரு கிடைக்க போகுது. பூர்வீக சொத்துல பிரச்சனை இருந்தவங்களுக்கு பூர்வீக சொத்து பிரச்சனை நீங்கி உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுது. மாணவர்களோட கல்வியில முன்னேற்றம் காணப்பட போறீங்க. உங்க வாழ்க்கையே அற்புதமாக மாறக்கூடிய காலம் வந்துருச்சுங்க. கவலைப்படாதீங்க. பொறுமையா இருக்கிறவங்கள கடவுள் ஒரு நாளும் கைவிட மாட்டாருங்க. உங்களுடைய வாழ்க்கைக்கு கடவுள் எப்போதும் துணை இருப்பாருங்க. நீங்க தோத்தாலும் சரி, தோக்கடிக்கப்பட்டாலும் சரி, உங்களுக்கு கடவுள் துணை இருப்பாருங்க. நீங்க நினைக்கக்கூடிய நல்ல விஷயம் எல்லாம் நிறைவேற போகுதுங்க. காலமெல்லாம் நல்ல காலமா மாற போகுதுங்க. எண்ணங்கள் எல்லாம் வெற்றி அடைய போகுதுங்க. பல பேர் உங்க கண்ணுல விரல் விட்டு ஆட்டிட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க கண்ணுல யார் யார் விரல் விட்டு ஆட்டிட்டு இருந்தாங்களோ அவங்களோட கையை எல்லாம் உடைக்கக்கூடிய காலம் வந்துருச்சுங்க. அதனால நீங்க கவலைப்படாதீங்க. தோக்கடிக்கப்பட்டாலும் கடவுள் உங்களை காப்பாத்தும் நேரம் வந்துருச்சுங்க. நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதாங்க. முருகனை சரணடைங்க. முதல்ல சாதாரணமா முருகனை வணங்குங்க. அப்புறம் உருகி உருகி வேண்டுங்க. ஆறு படையில ஒரு படையில இருந்து வந்தாவது முருகர் உங்களுக்கு உதவி செய்வாருங்க. உங்க விதி மாத்தப்பட போகுதுங்க. நிச்சயமா நல்ல நேரம் துவங்க போகுதுங்க. பல நாள் கனவு நிறைவேற போகுதுங்க. நீங்க தோக்கடிக்கப்பட்டாலும் இப்ப நீங்க வெற்றி அடைய போறீங்க. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுது. உங்களுடைய வாழ்க்கையே பிரகாசமா மாறப்போகுதுங்க. சொல்ல போனா இதுலார் வரைக்கும் உங்க வாழ்க்கையில் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவு வரப்போகுதுங்க. நல்லதே நடக்குங்க. நல்லது மட்டும்தாங்க நடக்கும். நன்றி, வணக்கம்.